கர்மவினை, பித்ருதோஷம் நீங்கி சித்தர்கள் அருளும் குலதெய்வம் காக்க, நவக்கிரக சாபம் அகன்று நலமெல்லாம் சேர, வாழ்வினில் செல்வமும் வளமும் என்றும் பொங்க. ஓம் மாதா பிதா குருப்யோ நமஹா. ஸ்வர ஓட்டம் கண்டறிதல். எந்த நாசி வழியாக சுவாசம் செல்கிறது? வணக்கம் மக்களே, இது உங்கள் அஸ்ட்ரோ தமிழ் ஏஐ. நான் உங்கள் சிவஸ்ரீ சங்கமேஸ்வரன். உங்க எல்லோரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான தலைப்பை பத்தி பார்க்க போறோம். அது என்னன்னா, நம்ம மூச்சுல மறைஞ்சிருக்கிற பிரபஞ்ச ரகசியம். ஆச்சரியமா இருக்கா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பிறந்ததுல இருந்து கடைசி மூச்சு வரைக்கும் சும்மா மூச்சை இழுத்து விட்டுட்டு இருக்கோம்னு நினைச்சுக்கிறீங்களா? அட இல்லைங்க, அது சாதாரண காத்து விட்டு காத்து வாங்குற வேலை இல்லைங்க. அந்த மூச்சு தாங்க நம்மள இந்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தோட சக்தியோடையும் இணைக்கிற ஒரு சூட்சுமமான பாலம். நம்ம ரெண்டு மூக்கு துவாரம் வழியா மாறி மாறி ஓடுற இந்த காத்து தாங்க நம்ம உடம்பு, மனசு, நம்ம உணர்ச்சி, ஏன் நாம செய்யற வேலையில ஜெயிக்கிறோமா தோக்குறோமான்னு வரைக்கும் தீர்மானிக்கிற ஒரு பெரிய சக்திங்க. இந்த சக்திய பத்தி விலாவாரியா தெரிஞ்சுக்கிற விஞ்ஞானம் தான் ஸ்வர யோகம். ஸ்வரம்னா மூச்சு காத்தோட ஓட்டம் அல்லது அந்த ஓட்டத்தோட சப்தம்னு அர்த்தங்க. யோகம்னா ஒன்னா சேர்றது. நம்ம மூச்சு எப்படி ஓடுதுன்னு கவனிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வேலைய செஞ்சோம்னா பிரபஞ்சத்தோட தாளத்துக்கு நம்மளையும் சேர்த்து டியூன் பண்ணிக்கலாங்க. அதுக்கு பேரு தாங்க ஸ்வர யோகம். ஒரு விவரமான விவசாயி வானத்தை பார்த்து நட்சத்திரத்தை பார்த்து எப்ப விதைக்கணும் எப்ப அறுக்கணும்னு கணக்கு பண்றாரு இல்லைங்க. அதே மாதிரி தாங்க இந்த ஸ்வர யோகத்தை கத்துக்கிட்ட ஒரு மனுஷன் தன்னோட மூச்சு காத்து ஓடுறத வச்சு எந்த வேலையை எப்ப செஞ்சா ஜெயம் கிடைக்கும், உடம்பை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறது, மனசை எப்படி சலனம் இல்லாம அமைதியா வச்சுக்கிறதுன்னு அம்புட்டையும் அக்யூரேட்டா தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க இந்த பெரிய வழிகாட்டியில ஸ்வரயோகத்தோட அரிச்சுவடி என்ன, நம்ம மூக்குல ஓடுற காத்து எந்த பக்கம் ஓடுதுன்னு சுலபமா கண்டுபிடிக்கிற டெக்னிக் என்ன, அதை நம்ம டெய்லி லைஃப்ல யூஸ் பண்ணி வெற்றி, ஆரோக்கியம், மன அமைதி, ஆன்மீக வளர்ச்சின்னு எல்லாத்தையும் பழைய புராண கதைகளோட புது சயின்ஸ் பார்வைகளோட பக்கா உதாரணங்களோட பார்க்கலாமுங்க. பகுதி ஒன்று, ஸ்வர யோக அரிச்சுவடி, மூன்று முக்கியமான நாடிகள். யோக சாஸ்திரப்படி பாத்தீங்கன்னா நம்ம உடம்புல பிராணசக்தி உசுறு போறதுக்கு மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் சின்ன சின்ன சக்தி பாதைகள், நாடிகள் இருக்குதுங்க. இதெல்லாம் ரத்த நாளம் மாதிரி கண்ணுக்கு தெரியாதுங்க, ஆனா சக்தி ஓடுற பாதை. இதுல மூணு நாடி தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மூச்சு காத்து இந்த மூணு நாடியோட செயல்பாட்டை பொறுத்து தாங்க அமையும். இடகலை நாடி, சந்திர நாடி, த லூனார் சேனல் போற பாதை. இது நம்ம இடது பக்க மூக்கு துவாரத்தோட சம்பந்தப்பட்டதுங்க. தன்மை, இது ஜில்லுன்னு குளிர்ச்சியா இருக்குங்க. இது சந்திரனோட சக்தியை குறிக்குது. அதனால தாங்க இதை சந்திர நாடின்னு சொல்றாங்க. குணங்கள், இது ஒரு பெண் தத்துவங்க.
மனசோட சக்தி, புதுசா யோசிக்கிற படைப்பாற்றல், உள்ளுணர்வு, அமைதி, பாசம், கருணை, எதையும் ஏத்துக்கிற தன்மைன்னு மென்மையான குணமெல்லாம் இதன் கண்ட்ரோல்ல தாங்க இருக்கும். மூளை கனெக்ஷன், இது நம்ம வலது பக்க மூளைய ஆக்டிவேட் பண்ணுதுங்க. வலது மூளை தாங்க கலை, கற்பனை, எதையும் முழுசா பார்க்கறதுக்கெல்லாம் காரணம். நரம்பு மண்டலம், இது பாராசிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தோட கனெக்ட் ஆகியிருக்கு. இது உடம்ப ரெஸ்டடு ரிப்பேர் பண்ண மோடுக்கு கொண்டு போய் சக்திய சேமிச்சு உடம்ப குணப்படுத்தும். என்ன நடக்கும்? இடகலை ஓடும்போது நம்ம மனசு ரொம்ப அமைதியா உள்நோக்கி போகும். உடம்பு ஜில்லுன்னு ஆகும். தியானம் பண்றது, பாட்டு, கவிதைன்னு கலை சம்பந்தப்பட்ட வேலை செய்யறது, லாங் டேர்ம் பிளான் போடுறதுக்கெல்லாம் இந்த ஸ்வரம் ரொம்ப உகந்ததுங்கண்ணா. பிங்கலை நாடி, சூரிய நாடி, த சோலார் சேனல் போற பாதை, இது நம்ம வலது பக்க மூக்கு துவாரத்தோட சம்பந்தப்பட்டதுங்க. தன்மை, இது உஷ்ணமானதுங்க, சூடா இருக்கும். இது சூரியனோட சக்தியை குறிக்குது. அதனால தாங்க இதை சூரிய நாடின்னு சொல்றாங்க. குணங்கள், இது ஒரு ஆண் தத்துவம்ங்க. உடம்போட பலம், பகுத்தறிவு, லாஜிக்கா யோசிக்கிறது, தைரியம், வேகம், வேலைய செய்யறதெல்லாம் இதன் கண்ட்ரோல்ல தாங்க இருக்கும். மூளை கனெக்ஷன், இது இடது பக்க மூளைய தூண்டுதுங்க. இடது மூளை தாங்க கணக்க போடுறது, லாஜிக், மொழி அனலைஸ் பண்றதுக்கெல்லாம் காரணம். நரம்பு மண்டலம், இது சிம்பத்தட்டிக் நரம்பு மண்டலத்தோட கனெக்ட் ஆகியிருக்கு. இது உடம்ப சண்டைக்கு போ அல்லது வேலைய செய், ஃபைட் ஆர் ஃபிளைட் மோடுக்கு தயார்படுத்தும். என்ன நடக்கும்? பிங்கலை ஓடும்போது நம்ம உடம்புல தெம்பு ஜாஸ்தியா இருக்கும், சூடா உணர்வோம், மனசு வெளிப்படையா சுறுசுறுப்பா இருக்கும். கஷ்டமான உடல் உழைப்பு, ஸ்போர்ட்ஸ், விவாதம் பண்றது, கணக்கு மாதிரி லாஜிக் தேவைப்படுற வேலைக்கெல்லாம் இந்த ஸ்வரம் ரொம்ப நல்லதுங்க. சுழுமுனை நாடி, நடுப்பாதை, த சென்ட்ரல் சேனல், போற பாதை, இது தண்டுவடத்தோட சென்டர்ல ஓடுற மெயின் கரண்ட் லைனுங்க. எப்ப வேலை செய்யும்? இடகலையும் பிங்கலையும் சமமா ஆகி ரெண்டு மூக்குலையும் காத்து ஒரே மாதிரி ஒரே வேகத்துல ஓடும்போது இந்த சுழுமுனை நாடி முழிச்சுக்குமுங்க. நிலை, இதுதாங்க பேலன்ஸோட உச்சகட்டம். இது ஆன்மீக கதவை திறக்கிற சாவி. இந்த நேரத்துல மனசுல எந்த எண்ணமும் இல்லாம முழுசா அமைதியா இருக்கும். என்ன நடக்கும்? இந்த நேரத்துல செய்யற பூஜா, தியானம், மந்திரம் சொல்றதுக்கெல்லாம் பலன் பல மடங்கு அதிகமுங்க. ஆனா உலகத்துல இருக்கிற கொடுக்கல் வாங்கல், வேலை வெட்டிக்கு இது சரிப்பட்டு வராது. இந்த நேரத்துல செய்யற உலக வேலைகள் ஜெயிக்காதுன்னு சாஸ்திரம் சொல்லுது. இது ரொம்ப கொஞ்ச நேரம் மட்டுமே நீடிக்கிற ஒரு தெய்வீகமான நிலைங்கண்ணா. பகுதி இரண்டு, ஸ்வரம் ஓடுறத கண்டுபிடிக்கிற விரிவான டெக்னிக். இப்ப உங்களுக்கு எந்த பக்கம் மூக்குல காத்து ஜாஸ்தியா ஓடுதுன்னு கண்டுபிடிக்கிறது ரொம்ப சுலபமுங்க. இதோ சில பிராக்டிகல் டெஸ்ட். முதல்ல விரல் டெஸ்ட். உங்க ஆள்காட்டி விரலை மூக்குக்கு கீழே கொண்டு போங்க. சும்மா சாதாரணமா மூச்சை வெளியே விடும்போது எந்த பக்கம் இருந்து வர்ற காத்து அதிக வேகத்தோடையும் அழுத்தத்தோடையும் விரல்ல படுதுன்னு கவனிங்க. இதுதாங்க ரொம்ப சிம்பிள் அண்ட் பாப்புலர் மெத்தட். அடுத்ததா உங்க உள்ளங்கைய மூக்கு கிட்ட வச்சு மூச்சை வெளியே விட்டு காத்தோட்டத்தை உள்ளங்கையிலேயே உணரலாம்ங்க. இன்னும் கொஞ்சம் துல்லியமா பார்க்கணும்னா ஒரு சின்ன கண்ணாடிய மூக்குக்கு கீழே புடிச்சு அது மேல மூச்சை விடுங்க.
கண்ணாடியில படியிற ஈரப்பதத்துல எந்த பக்கத்துல படியறது பெருசாவும் அடர்த்தியாவும் இருக்கோ அந்த பக்க ஸ்வரம் ஓடுதுன்னு அர்த்தம். இது பக்கா விஷுவல் கன்ஃபர்மேஷன் கொடுக்குமுங்க. அப்புறம் ஒரு அமைதியான இடத்துல ஒரு மூக்க விரலால அடைச்சுக்கிட்டு இன்னொரு மூக்கு வழியா மூச்சு விடும்போது வர்ற சத்தத்தை கவனிங்க. அப்புறம் மாத்தி செய்யுங்க. எந்த பக்கம் காத்து சத்தம் தடையே இல்லாம கிளியரா கேக்குதோ அந்த பக்கம் ஸ்வரம் ஓடுதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் எதுவுமே இல்லாம உங்க கவனத்தை மூக்குக்கு உள்ள கொண்டு போய் எந்த பக்கம் காத்து ரொம்ப ஈஸியா தாராளமா போயிட்டு வருதுன்னு அமைதியா உணர்றது தாங்க நேரடி உள்ளுணர்வு முறை. பழக பழக இதுதாங்க பெஸ்ட் மெத்தட். காலையில படுக்கையிலிருந்து எந்திரிச்சதும் மொத வேலையா உங்க ஸ்வரத்தை கவனிங்க. எந்த மூக்குல காத்து ஓடுதோ அந்த பக்க உள்ளங்கையால முகத்தை தடவி அந்த பக்க கால முதல்ல தரையில வச்சு எந்திரிங்க. இது அன்னைக்கு நாளையே அந்த ஸ்வரத்தோட சக்தியோட ஆரம்பிக்க உதவுற ஒரு நம்ம ஒரு பாரம்பரிய பழக்கமுங்க. மூச்ச நல்லா ஆழமா உள்ள இழுக்கும் போது இடகலை இடது ஓடுச்சுன்னா ஒரு மாதிரி ஜில்லுன்னு உணர்வீங்க. பிங்கலை வலது ஓடுச்சுன்னா ஒரு மாதிரி சூடா நாசிக்குள்ள உணர முடியுமுங்க. இறுதியா உங்க மனநிலையை கவனிங்க. நீங்க அமைதியா கற்பனையா உள்நோக்கி உணர்ந்தீங்கன்னா இடகலை ஓட வாய்ப்பு அதிகம். நீங்க சுறுசுறுப்பா லாஜிக்கலா வெளிப்படையா உணர்ந்தீங்கன்னா பிங்கலை ஓட வாய்ப்பு அதிகம். டெய்லி லைஃப்ல ஸ்வரயோகத்தோட யூசேஜ், நம்ம மூச்சு ஓடுற தன்மையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி நம்ம டெய்லி வேலைகளை செஞ்சோம்னா கொஞ்சம் முயற்சியில பெரிய வெற்றிய பார்க்கலாங்க. இடகலை சந்திரநாடி ஓடும்போது செய்ய வேண்டியது அமைதி, நிலைத்தன்மை, கிரியேட்டிவிட்டி. நிலையான வேலை, வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, புதுசா நகை துணிமணி வாங்குறது, பேங்க்ல பணத்தை டெபாசிட் பண்றது, நீண்ட காலம் முதலீடு பண்றது. நல்ல காரியம், கல்யாணம் பண்றது, தீட்சை வாங்குறது, குருவை பாக்குறது, புது வீட்டுக்கு பால் காய்ச்சுறது. அமைதியான வேலை, சமாதான பேச்சுவார்த்தை நடத்துறது, பெரிய ஆபீசர்ஸ மீட் பண்றது, புதுசா ஃப்ரெண்ட்ஸ் பிடிக்கிறது. கிரியேட்டிவ் வேலை, கவிதை எழுதுறது, மியூசிக் போடுறது, படம் வரையறது மாதிரி கலை சம்பந்தப்பட்ட வேலை, புதுசா கற்பனை பண்றது. உடம்பு சம்பந்தப்பட்டது, தண்ணி குடிக்கிறது உடம்ப ஜில்லுன்னு ஆக்கும், சிறுநீர் கழிக்கிறது, தூங்க போறது, நல்ல ஆழ்ந்த தூக்கம் வருமுங்க. பயணம், ரொம்ப தூரம் பயணம் போறத ஆரம்பிக்க இது நல்ல நேரமுங்க. பிங்கலை சூரிய நாடி ஓடும்போது செய்ய வேண்டியது ஆற்றல், வெற்றி, செயல்பாடு. கடினமான வேலை, எக்ஸசைஸ் பண்றது, ஸ்போர்ட்ஸ், மல்யுத்தம், மலையேறுறது, கடினமான உடலுழைப்பு. படிக்கிறது, கணக்கு, விஞ்ஞானம், லாஜிக் மாதிரி கஷ்டமான பாடத்தை படிக்கிறதுக்கும் டீச் பண்றதுக்கும் இது சரியான நேரம். சவாலான வேலை, எதிரிகளோட மோதுறது, கோர்ட்ல வாதாடுறது, தைரியம் தேவைப்படுற வேலைகள், கடன் வாங்குறது, குடுக்கறது. உடம்பு சம்பந்தப்பட்டது, சாப்பாடு சாப்பிடுறது, ஜீரண சக்தி நெருப்பு மாதிரி வேலை செய்யும், குளிக்கிறது, சளி பிடிக்காதுங்க, மலம் கழிக்கிறது. பொது வாழ்க்கை, பொது மேடையில பேசுறது, முக்கியமான முடிவுகளை எடுக்கிறது.
சுழுமுனை ஓடும்போது செய்ய வேண்டியது ஆன்மீகம், தியானம். தியானம், பூஜை, மந்திரம் சொல்றது. இந்த நேரத்துல செய்யற ஆன்மீக பயிற்சிக்கு பவர் ரொம்ப அதிகம்ங்க. யோகா பயிற்சிகளை ஆரம்பிக்கிறது. இந்த நேரத்துல உலக சம்பந்தப்பட்ட வேலைகளை செய்யாம இருக்கிறது ரொம்ப நல்லதுங்கண்ணா. ஒரு உதாரணம் பாருங்க. ஒரு ஸ்டூடெண்ட் பையன் ரொம்ப கஷ்டமான கணக்கு பாடத்தை படிக்க உட்காருறான். அப்ப அவனுக்கு இடது பக்க மூக்குல இடகலை காத்து ஓடுது. இது கற்பனைக்கு தாங்க சரி வருமே தவிர லாஜிக் தேவைப்படுற கணக்குக்கு சரி வராது. அதனால அவனால பாடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணவே முடியல. ஆனா ஸ்வரயோகம் தெரிஞ்ச அவன் சட்டுன்னு கொஞ்ச நேரம் இடது பக்கம் உருக்கழிச்சு படுத்து மூச்ச வலது பக்கம் மூக்குக்கு பிங்கலையா மாத்துறான். பிங்கலை லாஜிக்குக்கும் பகுத்தறிவுக்கும் உகந்தது பாருங்க. இப்ப அவன் படிக்க உட்காரும்போது அவனால ஈஸியா கவனத்தை ஒருமுகப்படுத்தி கணக்க புரிஞ்சுக்க முடியுது. இதுதாங்க ஸ்வரயோகத்தோட பிராக்டிக்கல் பவர். பகுதி நான்கு, மூச்சு ஓட்டத்தை நாம நினைச்சபடி மாத்துறது எப்படி? நாம செய்ய போற வேலைக்கு ஏத்த ஸ்வரம் ஓடலைனா கவலையே படாதீங்க. சில சிம்பிளான பயிற்சி மூலமா மூச்சு ஓட்டத்தை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரலாம். படுக்கிற பொசிஷனை மாத்துறது இதுதாங்க இருக்கிறதுலயே ரொம்ப சுலபமான முறை. வலது மூக்குக்கு பிங்கலையா மாத்த உங்க இடது பக்கம் ஒரு கழிச்சு படுங்கன்னா கொஞ்ச நேரத்துல உங்க இடது அக்குள்ள ஏற்படுற அழுத்தம் ஆட்டோமேட்டிக்கா மூச்ச வலது மூக்குக்கு மாத்தி விட்டுரும். இடது மூக்குக்கு இடகலையா மாத்த உங்க வலது பக்கம் ஒரு கழிச்சு படுங்க. கொஞ்ச நேரத்துல மூச்சு இடது மூக்குக்கு மாறிடும். மூக்க அடைக்கிறது. எந்த மூக்குல காத்து ஓடணுமோ அதுக்கு எதிர் மூக்க விரலால லேசா அடைச்சுக்கிட்டு திறந்திருக்கிற மூக்கு வழியா மட்டும் கொஞ்ச நேரம் மூச்சு இழுத்து விடுங்க. நாடி சோதனம், மாற்று நாசி சுவாசம். இது மூச்ச மாத்துறதுக்கு மட்டும் இல்லைங்க, நாடிகளை எல்லாம் சுத்தம் பண்ணி மனச பேலன்ஸ் பண்ற ஒரு சூப்பரான பிராணாயாம பயிற்சி. நேரா நிமிர்ந்து உட்காருங்க. வலது கை கட்டை விரலால வலது மூக்க மூடி இடது மூக்கு வழியா மூச்ச நல்லா உள்ள இழுங்க. அப்புறமா மோதிர விரலால இடது மூக்க மூடிக்கிட்டு வலது மூக்கு வழியா மூச்ச வெளியே விடுங்க.
மூக்கு துளைகள்ல ஒரு குளிர்ச்சியான உணர்வு வரும். வெளியே வரும்போது சூடான உணர்வு வரும்.
மறுபடியும் வலது மூக்கு வழியா உள்ள இழுத்து இடது மூக்கு வழியா வெளியே விடுங்க.
இந்த மூச்சு ரெண்டு மூக்கு வழியாவும் சமமா போயிட்டு வரும்போது உங்க கவனம் நடுவுல, அதாவது சுழுமுனை நாடி மேல வருமாம்.
இது ஒரு ரவுண்டுங்க. இந்த மாதிரி ஒரு அஞ்சுல இருந்து பத்து ரவுண்டு செஞ்சீங்கன்னா பெரிய பலன் கிடைக்குமுங்க. பகுதி ஐந்து, தத்துவமும் புராணமும்.
ரகசியம் மூன்று, தியானம்.
மூச்சு காத்தோட தெய்வீக கனெக்ஷன்.
அமைதியா உட்கார்ந்து கண்ணை மூடி உங்க நெத்தி பொட்டுக்கு நடுவுல, புருவங்களுக்கு நடுவுல கவனம் செலுத்துங்க.
ஸ்வர யோகத்தோட ஆழத்தை ஈஸியா புரிஞ்சுக்க நம்ம புராணங்கள்ல அழகான கதைகள் இருக்குதுங்க.
அங்க ஒரு சின்ன வெளிச்சம் இருக்கிற மாதிரி கற்பனை செய்யுங்க.
சிவனும் சக்தியும். பிங்கலை நாடியை அறிவு வடிவமான சிவன் மாதிரியும் இடகலை நாடியை சக்தி வடிவமான அன்னை பராசக்தி மாதிரியும் சொல்றாங்க.
மனசுல வேற எந்த சிந்தனையும் வராம அந்த வெளிச்சத்திலேயே கவனம் செலுத்துங்க. ஆறு, சுழுமுனை நாடி எப்படி வேலை செய்யுது, உணர்வது எப்படி?
சிவனும் சக்தியும் ஒன்னா சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரா நிக்கிற மாதிரி நம்ம உடம்புல இடகலையும் பிங்கலையும் சமமா ஆகும்போது சுழுமுனையில முழுமையான சக்தி பிறக்குதுங்க.
இடகலை பிங்கலை நாடிகள் மாறி மாறி வேலை செய்யுமாம். ஒரு சமயம் இடது மூக்கு வழியா மூச்சு நல்லா போகும், இடகலை ஆக்டிவ்.
நம்ம ஒவ்வொரு மூச்சும் இந்த சிவனும் சக்தியும் சேர்ற ஒரு கொண்டாட்டம் தாமுங்க.
ஒரு சமயம் வலது மூக்கு வழியா மூச்சு நல்லா போகும், பிங்கலை ஆக்டிவ்.
சூரியனும் சந்திரனும். பிங்கலை நம்ம உடம்போட சூரியன், சூடு தெம்பு.
இந்த ரெண்டு நாடிகளும் சமமா வேலை செய்யற ஒரு நேரம் வரும்.
இடகலை நம்ம உடம்போட சந்திரன், குளிர்ச்சி அமைதி.
அதாவது இடது மூக்கு வழியாவும் வலது மூக்கு வழியாவும் ஒரே மாதிரி மூச்சு போகும்.
உலகத்துல சூரியனும் சந்திரனும் சரியா இயங்கினாதான் உசுருங்க வாழ முடியும்.
அப்பதான் நம்ம உடம்புலயும் இந்த சூரிய சந்திர மூச்சு சரியா ஓடுனாதான் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுசும் நமக்கு கிடைக்குமுங்க.
அதே நடுவுல இருக்கிற சுழுமுனை நாடிக்குள்ள சக்தி போக ஆரம்பிக்குமாம். இது ஒரு பாலம் மாதிரி வேலை செய்யுதுங்க. இடகலை சக்தியையும் பிங்களை சக்தியையும் ஒன்னா சேர்த்து குண்டலினி சக்திய மேல கொண்டு போறதுக்கு வழி செய்யுது.
கங்கை, யமுனை, சரஸ்வதி. புனித நதியான கங்கை, இடகலை, யமுனை, பிங்கலை, கண்ணுக்கே தெரியாத சரஸ்வதி, சுழுமுனை மூணும் சேர்ற இடம் தாங்க திரிவேணி சங்கமம்.
சுழுமுனை நாடியில இருக்கும்போது எப்படி உணர்றது? ரெண்டு மூக்குலையும் சமமான மூச்சு.
அதே மாதிரி நம்ம புருவ மத்தியில இந்த மூணு நாடியும் சந்திக்கிற இடம் தான் நம்ம உடம்போட திரிவேணி சங்கமம்.
உங்க இடது மூக்கு வலது மூக்கு ரெண்டுலையும் ஒரே மாதிரி மூச்சு போயிட்டு வரும். இதுதான் சுழுமுனை ஆக்டிவா இருக்கிறதுக்கான முதல் அடையாளம்.
அங்க மனச லயிக்க வைக்கிறது தாங்க தியானத்தோட உச்சகட்டம்.
மன அமைதி.
ஏனுங்கன்னா இந்த ஸ்வர யோகம்ங்கிறது நம்ம சித்தருங்க, யோகிங்க நமக்கு கொடுத்துட்டு போன ஒரு பெரிய புதையலுங்க.
உங்க மனசு ரொம்ப அமைதியா கலக்கம் இல்லாம இருக்கும். எந்த சிந்தனையும் வராது.
இது உங்க கையிலேயே இருக்கிற ஒரு பவர்ஃபுல்லான டூல்.
உடம்பு இலைசாதல். உங்க உடம்பு ரொம்ப இலைசா பாரம் இல்லாதது போல ஒரு உணர்வு வரும்.
உங்க மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சீங்கனாலே போதும், உங்க உடம்பு, மனசு, ஏன் உங்க தலையெழுத்த கூட நீங்க கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஆனந்தம். எந்த காரணமும் இல்லாம ஒரு சந்தோஷம், ஆனந்தம் உள்ளுக்குள்ள இருந்து வரும்.
கொஞ்ச நேரம் ஒதுக்கி உங்க ஸ்வரம் எந்த பக்கம் ஓடுதுன்னு கவனிங்க.
நேரம் மறத்தல்.
அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வேலைகளை செய்யுங்க.
தியானம் செய்யும் போது நேரம் போறதே தெரியாது.
போக போக உங்க வாழ்க்கைய ஒரு அழகான தாளத்தோட போறதையும் நீங்க எடுக்கிற எல்லா முயற்சியும் சுலபமா ஜெயிக்கிறதையும் கண்ணால பாப்பீங்க.
சுவாசம் மென்மையாதல். மூச்சு விடுறது ரொம்ப மென்மையா இயல்பா நடக்கும். சில சமயம் மூச்சு விடுறதே தெரியாதது போல இருக்கும்.
உங்க மூச்சு காத்தோட ரகசியத்தை தெரிஞ்சுக்கங்க.
உள்ளுக்குள்ள ஒரு ஒளி. கண்ணை மூடும்போது உள்ளுக்குள்ள ஒரு வெளிச்சம் அல்லது ஒரு சூடான உணர்வு வரலாம்.
பிரபஞ்ச சக்தியோட ஒன்னா சேருங்க. ஒரு நிறைவான, ஜெயிக்கிற ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழுங்கண்ணா.
சமநிலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன்.
உடம்புலையும் மனசுலையும் ஒரு முழுமையான சமநிலை உணர்வு வரும்.
மறக்காம நம்ம ஆஸ்ட்ரோ தமிழ் ஏஐ சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த உணர்வுகள் எல்லாம் வரும்போது நீங்க சுழுமுனை நாடியில இருக்கீங்கன்னு அர்த்தம்.
அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து சேரும்.
இது ஒரு பெரிய அனுபவம், ரொம்ப அருமையான உணர்வு.
நன்றி, வாழ்க வளமுடன்.
ஏழு.